Hello viewers, Pandian store today episode police ட்ரைனிங்காக வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ராஜி என்னாச்சு பார்த்தேன்ல, நான் தான் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு வந்தேன்றாங்க. அம்மா போலீஸ் ஆகணுன்ட்டு உன்னுடைய ஆசை எவ்வளோ நாளாக இருக்குன்றாங்க. அதுவா சின்ன புள்ளையிலேருந்து இருக்குன்றாங்க. இது மாதிரி எல்லாரையும் பார்க்கும்போது நாமளும் ஒரு போலீஸ் ஆகணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஆசை இருக்குது, அப்படி போலீஸ் ஆகிடுன்றாங்க. என்ன விளையாடுற விளையாட்டு நினச்சிட்டு இருக்கிய போலீஸ் ஆகுறதுன்றாங்க. நான் தான் சொல்கிறேன்ல நீ போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு, அது எப்படி ஆக முடியுன்றாங்க. நான் உன் கூட இருக்க, நீ கண்டிப்பாக போலீஸ் ஆகி ஆகணுன்றாங்க. அதெல்லாம் ஆக முடியாதுன்றாங்க. இங்கே பாரு, நீ வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு உனக்கு தெரியல, உன் பாட்டுக்கு போலீஸ் ஆகிடுன்னு சொல்கிற, நீ போலீஸ் ஆகு, அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன், யார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னது நீங்கள் பார்த்துப்பீங்களா? ஆமாம், நீ கண்டிப்பாக போலீஸ் ஆகணும், நடக்கிற எல்லா பிரச்சனையுமே கண்டிப்பாக நான் சரி செய்வேன்றாங்க. அது நடந்துடும் கண்டிப்பாக நீ போலீஸ் ஆகணும், நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பேன்.
இது நடந்துரும், நீ ஃபீல் பண்ணாத ராஜி.
உன் அப்பா சித்தப்பா அப்பா அம்மா யார் வந்தாலும் சரி கண்டிப்பாக உனக்காக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அது ராஜுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறமா எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்களுடைய அம்மா வந்து வாசலில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கே ரெண்டு பேரும் போயிட்டு வராங்கன்னு மனசில் நினைப்பாங்க. ராஜி அம்மான்னு ஃபீல் பண்ணவோ அவங்களுடைய அம்மா உள்ளே போயிடுறாங்க. அது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கதிர் இருந்துட்டு இங்கே பாரு, எல்லாம் ஒரு நாள் மாறிடும் சரியா, நீ போலீஸ் ஆனோடனே எல்லாமே சரியாகிடும், நீ கவலைப்படாத ராஜி அப்படின்ட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க என்ன பேசுறாங்கன்ட்டு உள்ள இருந்து ராஜியுடைய அம்மா கேட்டு ஃபீல் பண்றாங்க. அப்போ டவுல் எடுத்து கதிர் தொடச்சி விடுறது, தண்ணி கொடுக்கறது, ஏன்னா நம்ம போ இந்த மாதிரி ட்ரைனிங் போயிட்டு வந்தோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும்ட்டு எல்லாமே வந்து சொட்டிங்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து டயர்டாக இல்லாத ஃப்ரெஷ்ஷாக உள்ளே போகிற மாதிரி போகிறாங்க. அதெல்லாம் பார்த்து ராஜியுடைய அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பொண்ணை இந்த தம்பி அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்குது, எந்த குறையும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி டியூஷனுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடறாங்க. அப்புறம் கதிர்கிட்ட தனியில் எப்படி போகிறது, தனியில் போகிறத நான் பார்த்துக்கிறேன் சரியா, அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியும், நீ எதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இல்லை நம்ம தனியில் போகிறதுனால வந்து கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் நினச்சா கொஞ்சம் கவலையாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் நினச்சி கவலைப்படவே வேண்டாம், என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பழனிக்கு ஒரு பொண்ணை பார்த்துருக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டோடனே சந்தோஷப்படுறாங்க. பொண்ணு பேரும் அப்படின்னு பழனி பழனிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. பொண்ணு பேரும் நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா டி ஃபோட்டோ இருக்கான்னு கேளுங்கன்னொடனே அப்பா மாமா ஃபோட்டோ இருக்குன்னு கேட்குறாங்கப்பா எல்லாம் சிரிக்கிறாங்க. ஃபோட்டோ இல்லைடா, நாளைக்கு தான் நேர்லேயே போய் பார்க்க போகிறோம்ல, நேர்லேயே பார்த்துக்கலான்றாங்க. பொண்ணாலும் நல்லா தாண்டா இருக்குது, சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டே பழனி, எனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆகிறது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா, சீக்கிரமாக வந்து மொட்டை மாடியில் ஒரு ரூம் போட்டுருணும், ஏன்னா உனக்கு கல்யாணம் நீ தங்கவில்லைன்றாங்க. என்ன மாமா இப்போவே என்னென்னவோ நடக்குது அப்படின்றாங்க. டி நீங்கள் வேறடா அப்படின்றாங்க. எல்லாரும் பழனியை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க பழனி. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.